Cinema நட்புங்கிறது ரயில் பயணத்தை விட மோசமானது. எப்போ எந்த ஸ்டேஷன்ல யார் இறங்கி போயிடுவாங்கங்கிறத தெரிஞ்சுக்கவே முடியாது. கோடம்பாக்கத்துல அதை நிரூபிக்கிற மாதிரி ஏராளமான சம்பவம் நடந்துட்டே இருக்கு. அதுக்கு சம்பந்தப்பட்டவங்க அதை பெருசா எடுத்துக்கலனாலும் வெளியில இருந்து அதை நோட் பண்றவங்க அந்த நட்பை விமர்சிக்கவும் பாராட்டவும் திட்டவும் இப்படி ஏராளமான சந்தர்ப்பம் அவங்களுக்கு அமைஞ்சிட்டே இருக்கும். இதுவும் அப்படி ஒரு சம்பவம் தான். சமீபத்துல டைரக்டர் கே வி ஆனந்தோட அப்பா இறந்துட்டாரு. அந்த நேரத்துல kavan படம் ரிலீஸ் டென்ஷன்ல இருந்த அவருக்கு தந்தையோட திடீர் மறைவு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கும். அந்த டைம்ல அவருக்கு ஆறுதல் சொல்ல தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியே திரண்டு போய் நிக்கணுங்கிறது இல்லதான். ஆனா அவரோட படத்துல நடிச்சவங்க, அவரோட சம்பந்தப்பட்டு துட்டு சம்பாதிச்சவங்க அலைக்கடல் மாதிரி திரண்டு போய் நின்னு இருக்கலாம் இல்லையா? ஆனா அங்க நடந்தது வேறு. vijay sethupathi வந்து அரை மணி நேரம் இருந்துட்டு கிளம்பிட்டாரு. ஆனா கே வி ஆனந்தின் மாற்றான், அயன் ஆகிய படங்களில் நடித்த சூர்யா ஓடோடி வந்தாராம். சுமார் அஞ்சு மணி நேரம் அங்கேயே நின்று இருக்காரு. அது மட்டும் இல்லாம கடைசி நேர விஷயங்களுக்காக தேவைப்படும் மாரல் சப்போர்ட்டையும் செஞ்சிருக்காரு. நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன் கே வி ஆனந்த் சொல்லியும் கூட மயானம் வரைக்கும் சென்றிருக்காரு சூர்யா.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.